ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேட்குதா? ஸோ இந்த ஹில் ஸ்டேஷனுக்கு வந்துட்டா இது ஒரு தொல்லை, டவரே கிடைக்காது. இது மாதிரி நீங்கள் புலம்பிருக்கீங்களா? இது மாதிரி இனிமேல் புலம்பணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம ஃபோனில் பேசணும் அப்படின்னா டவரே தேவையில்ல, ஃபோன் இருந்தால் போதும், பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி தான் BSNL ஒரு புது டெக்னாலஜி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போலாம் நம்ம ஃபோன் பேசுகிறோம் அப்படின்னா நம்ம எப்படி வந்து ஃபோன் பேசுகிறோம்? நம்ம ஃபோனில் வந்து டவர் இருக்கணும், அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ஃபோன் பேச முடியும், மெசேஜ் பண்ண முடியும், எதையுமே பண்ண முடியும். ஆனால் டவர் இல்லாத இடத்துல போய் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, ஃபோன் பேசவும் முடியாது, மெசேஜ் அனுப்பவும் முடியாது. இது மாதிரி ஆள் இல்லாத காட்டில் மாட்டிக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் இப்போ இதுக்கு தான் BSNL direct to device அப்படின்ற புது டெக்னாலஜியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த டெக்னாலஜி மூலமாக நம்ம ஃபோன் பேசணும் அப்படின்னா நம்ம ஃபோனில் டவர் இருக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம ஃபோனை வந்து டைரெக்டாக satellite கூட வந்து கனெக்ட் பண்ணி ஈஸியாக டவரே இல்லாமல் நம்ம ஃபோனை வச்சு நம்ம ஃபோன் பேச முடியும், மெசேஜ் அனுப்பிக்கலாம். இவ்வளவு ஏன் நம்ம UPI டிரான்சாக்ஷனே யூஸ் பண்ணிக்கலாம்னா பார்த்துக்கோங்களேன். இந்த டெக்னாலஜியை பற்றி சொல்லும்போது கேட்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம இனிமேல் எங்கே போனாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையேப்பா. ஃபோன் இருந்தால் போதும், கையில் காசு இல்லைனா கூட பரவாயில்ல, ஈஸியாக ஃபோனை வச்சே எல்லா வேலையும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் BSNL இந்த டெக்னாலஜியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து சொன்னோடனே இந்த டெக்னாலஜி எப்பப்பா வரப்போகுது, இதுக்கு காசு எவ்வளோ வாங்க போகிறாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எதையுமே BSNL வந்து அனௌன்ஸ் பண்ணலாங்க. இப்போ இதுக்கான டெஸ்டிங் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இதெல்லாம் கொண்டு வந்ததை விட இந்த டெக்னாலஜியை BSNL கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இதுதாங்க ஜியோ மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு பெரிய அதிர்ச்சியாக வந்திருக்கும். ஏன்னா இந்த டெக்னாலஜியை நாங்கள் தான் கொண்டு வருவோன்னு ஜியோவும் எலான் மாஸ்கோட நிறுவனமும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படி இருக்கும்போது BSNL சத்தமே இல்லாமல், ஏ மஸ்கு மாமா கொஞ்சம் ஒத்து, ஜியோ நீயும் கொஞ்சம் ஒத்து அப்படின்னு நடுவில் வந்து நான் தான் இந்த டெக்னாலஜியை கொண்டு வருவேன்னு BSNL கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இதுதாங்க எல்லாத்துக்குமே பெரிய ஷாக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி BSNL எப்படி இருந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். எப்போ ஜியோவும் ஏர்டெலும் அவங்களோட ரீசார்ஜ் பிளான்ஸை வந்து உயர்த்தினாங்களோ அதுக்கப்புறம் BSNLோட லெவலே மாறிடுச்சுங்க. மக்கள் கொத்து கொத்தா நாங்கள் BSNL பக்கமே போய்க்கிறோம் அப்படின்னு BSNL பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கூட நிறைய பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, BSNL ஆளை மட்டும் சேர்த்தா போதுமா, அதுக்கு தகுந்த சர்வீஸை கொடுக்க வேணாம், சர்வீஸ் இருந்தால் தானே மக்கள் தொடர்ந்து இருப்பாங்கன்னு இது மாதிரி நிறைய பேர் விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்க. ஆனால் இந்த விமர்சனம் எல்லாத்தையுமே உடச்செறிஞ்சு நாங்கள் சர்வீஸை மட்டும் நல்லா கொடுக்க மாட்டோம்ப்பா, நாங்கள் வந்து பெரிய பெரிய ஆளுங்க கூட போட்டி போடுவோம், ஜியோ கூடயும் போட்டி போடுவோம், எலான் மஸ்க் கூடயும் போட்டி போடுவோன்னு அவங்க கூட போட்டி போட்டு இந்த ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? உண்மையிலே BSNL mass தாங்க. இதே மாதிரி BSNL அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், BSNLோட இந்த டெக்னாலஜியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.